தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசல எவன்டா நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி போய் சேவை வந்தா சேவை நான் அடைக்கலம் தேடி வரவில்லை படைக்கலத்தோடு யாரும் வானுவ நிற்கவில்லை எதுக்கு வர எதுக்கு என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை புகழை தங்களுடைய வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில் இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எப்படி நடிகர் போன்ற மன்னர் ஆனால் எழுதி படிக்காம இருக்கும் ஐயா விஜயகாந்த பாத்துக்க இருந்து பேசுவார் மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீக்கிரம் என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் மூடி பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன்